கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கை, த மீனிங்ஃபுல் லைஃப், இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த புதிய ஆண்டை துவங்கும் போது இந்த ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள், ஆங்கிலத்தில் கோல் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளை அமைத்து நாம் இந்த வாழ்க்கையை துவங்குவது நமக்கும் நல்லது, அடுத்தவருக்கும் நல்லது, இந்த வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவருக்கும் நல்லதாக இருக்கும். எனவே நீங்களும் நானும் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றவனமாக, நம்முடைய ஆற்றலுக்கு தகுந்தவனமாக ஏதாவது ஒரு குறிக்கோளை நம்முடைய வாழ்க்கைக்கு அமைத்து அந்த குறிக்கோளை இந்த ஆண்டிலே நிறைவேற்றி முடிக்க நாம் முயற்சி செய்வோம். கனியில்லாத மரத்தை மக்கள் விரும்ப மாட்டார்கள். அதே போன்று மனமில்லாத மலர்களையும் விரும்ப மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையும் கூட குறிக்கோள் அற்ற ஒரு வாழ்க்கையாக இருந்தால் அது வாழ்ந்தும் பயனில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நம்முடைய வேத புத்தகத்திலே ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் படித்தால், மெத்துசாலா என்பவர் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தார், மரித்தார். தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் திருமறையிலேயே அதிகமான ஆண்டுகள் வாழ்ந்தவர் மெத்துசாலா. எனவே அப்படிப்பட்ட நீண்ட ஆயுளை உடையவராக இருந்தாலும் கூட எதையும் அவர் செய்ததாக எழுதப்படவில்லை. வாழ்க்கை என்பது உண்பதும் உடுத்துவதும் உறங்குவதும் அல்ல. வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டாம். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், it is not the matter how long we live, but how best we live that matters. அதாவது எவ்வளவு நீண்ட ஆண்டு காலம் நாம் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல, நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். எனவே நீங்களும் நானும் இந்த ஆண்டின்டைய துவக்கத்தில் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை அமைத்து வாழலாம். நாம் திருமறையை படிக்கும்போது ஏராளமான பேர் குறிக்கோள் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததை நாம் படிக்கின்றோம். ஒரு சிலரை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
நான் சொன்னதுக்கு மேலாக மற்றவர்களையும் நீங்கள் அவருடைய குறிக்கோளை அறியும் போது அதையும் நீங்கள் சேர்த்து கொள்ளும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு காரியத்தையும் நான் சொல்கின்றேன். தயவு செய்து இந்த செய்தியை நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவர்களும் அதை கேட்கும்படியாக இந்த செய்தியை அவர்களுக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் செய்யும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். திருமறையில் ஏனோக்கு என்பவர் முன்னூற்று அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தார். அதில் முன்னூறு ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். ஏனோக்குடைய நோக்கம் என்ன? பெரும்பாலான அவருடைய வாழ்க்கையின் பகுதியை தேவனோடு அவர் செலவிட்டார். எனவே தேவனோடு இருப்பதுதான் ஏனோக்குடைய நோக்கமாக, குறிக்கோளாக இருந்தது. அதே போன்று நோவா இந்த உலகத்திலே வாழும்போது கடவுள் இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். அப்போது நோவாவை பார்த்து அந்த சந்ததியிலேயே நோவா நீதிமானாக இருந்ததுனால ஒரு பேழையை கட்டும்படியாக சொன்னார். அந்த பேழையை கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படி நோவா செய்து முடித்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். நோவாவினுடைய நோக்கம் என்ன? கர்த்தருடைய திட்டத்திற்கும் கர்த்தருடைய சித்தத்திற்கும் தன்னை அர்ப்பணித்து வாழ்வது. அப்படியே செய்தார், வாழ்ந்தார். சிப்பிராள் பூவாள் ரெண்டு பேரும் யூத பெண்கள், எகிப்து நாட்டில் இருக்கிறார்கள். எகிப்து நாட்டினுடைய அரசர் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். யூத பெண்களுக்கு பிரசவமாகும் போது ஆண் குழந்தை அவர்கள் பெற்றால் அவர்களை கொன்றுவிட வேண்டும், அந்த குழந்தையை கொன்று போட வேண்டும். இது அரச ஆணை. இப்படிப்பட்ட நேரத்தில் மருத்துவச்சிகளாக இவர்கள் இருவரும் பணியாற்றுகிறார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு இடம் கொடுத்து யூத பெண்கள் ஆண் குழந்தையை பிரசவிக்கும் போது அவர்களை கொன்று போடாமல் காப்பாற்றினார். எனவே இந்த ரெண்டு சகோதரிகளுக்கும் யூத ஆண் குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்பது நோக்கம். மோசே மோசே ஆண்டவருடைய திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் கீழ்ப்படிந்து நானூற்று முப்பது ஆண்டுகளாக எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்த இஸ்ரேல் மக்களை மீட்டு நாற்பது ஆண்டுகள் வனாந்தர பயணத்திலே அவரை அழைத்து வருகிறார். யாத்ரா புத்தகத்தை நான் படிக்கும்போது மோசே அந்த நாற்பது ஆண்டுகளுடைய பயணத்தில் எப்படியெல்லாம் அவர் சிரமப்பட்டார் என்பதை நாம் படிக்கின்றோம். இருந்தாலும் கர்த்தருடைய அந்த விருப்பத்தை, சித்தத்தை செய்து முடிப்பதை தன்னுடைய குறிக்கோளாக அவர் கொண்டு அதை சரியாகவே செய்தார். மோசேக்கு பின்னதாக யோசுவா. ஏனென்றால் மோசே கானான் நாட்டிற்குள்ளாக செல்ல முடியவில்லை. அந்த பணியை யோசுவா எடுத்துக்கொள்கிறார். அப்படி கானான் நாட்டுக்குள்ளாக இஸ்ரேல் மக்களை அழைத்து செல்ல யோசுவா விரும்பின போது எத்தனையோ தடைகள், அந்த தடைகளையெல்லாம் யோசுவா ஒன்றுமில்லாமல் செய்து பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் நாட்டுக்குள்ளாக இஸ்ரேல் மக்களை அழைத்து சென்றார். அது அவருடைய நோக்கமாக இருந்தது. எஸ்தர் ராணி. எஸ்தர் தாயும் தகப்பனும் இல்லாத ஒரு அனாதை பெண்ணாக இருந்தார். ஆனால் அழகு மிக்கவராக இருந்தார். அப்படிப்பட்டவர் அகாஸ்வேரு ராஜாவினுடைய மனைவியாக, ராணியாக ஆனார். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த போது அகாஸ்வேரு ராஜாவுக்கு இராணுவ தளபதியாக இருந்த, உயர்ந்த அதிகாரியாக இருந்த ஆமான் யூத மக்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் அல்லது கொன்று போட வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டான். இதை அறிந்த எஸ்தர் ராணி, அரசரை சந்திப்பது என்றால் அரசர் அழைத்தால் தான் போக வேண்டும். ராணியாக இருந்தாலும் கூட அரசர் அழைக்கும் போதுதான் போக முடியும். ஆனால் எஸ்தர் ராணி சொல்கிறார், நான் செத்தாலும் சாவேன் என்று சொல்லி மிக துணிவாக அரசரை சந்தித்து நூற்று இருபத்தி ஏழு நாடுகளிலே வாழ்ந்த யூத மக்களை ஆமானுடைய சதி திட்டத்திலிருந்து விடுவித்து காப்பாற்றினார். அது எஸ்தர் ராணியினுடைய குறிக்கோள், உயர்ந்த ஒரு குறிக்கோள். அதே போன்று நெகேமியா சூசான் அரண்மனையில் இருக்கிறார். அரசருக்கு பானகா பானபாத்திரராக இருக்கிறார். அதாவது அரசருக்கு அருகாமையில் இருக்கிறார், எல்லா வசதி வாய்ப்புகளோடும் இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் தன்னுடைய சொந்த நாடான இஸ்ரேல் நாட்டினுடைய அந்த நாட்டில் இருந்த எருசலேம் ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய மதிற்சுவர்கள் இடிக்கப்பட்டன என்று சொல்லி கேள்விப்பட்டு அதிகமாக வருத்தப்பட்டார். அதை அறிந்த சூசான் நாட்டினுடைய அந்த அரசர் நெகேமியாவை எருசலேமுக்கு அனுப்பி அந்த உடைந்து போன மதிற்சுவரை கட்டும்படியான பாக்கியத்தை கொடுத்தார். எல்லா உதவியும் செய்தார். ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே நெகேமியா எதிர்ப்புகளின் மத்தியிலே மிக அருமையாக அதை கட்டி முடித்தார் என்று நெகேமியா புத்தகத்திலே படிக்கிறோம். நெகேமியாவுக்கு இருந்த நோக்கம், குறிக்கோள், ஆலயத்தினுடைய மதிற்சுவரை கட்டி முடிக்க வேண்டும்.
அடுத்ததாக அன்னாள், நாம் லூக்கா நற்செய்தியினுள்ளே இரண்டாம் அதிகாரத்தை படிக்கும்போது அன்னாள் என்ற ஒரு சகோதரி கணவனோடு ஏழு ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்து அதற்கு பின்னதாக கணவன் இறந்த பின்னதாக ஒரு விதவையாக ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வந்து உபவாசித்து ஜெபித்து எண்பத்தி நான்கு வயது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். நீண்ட காலம் கர்த்தரோடு இருப்பதை, கர்த்தருடைய ஆலயத்தில் இருப்பதை தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர் அன்னாள். அடுத்ததாக யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் நம்மை போன்று தன்னுடைய சொந்த வீட்டிலே அவர் வாழவில்லை, வனாந்தரத்திலே வாழ்ந்தார். நம்மை போன்று உணவை அவர் உண்ணவில்லை, வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் தான் அவருக்கு உணவு. நம்மை போன்று உடையும் உடுத்தவில்லை, ஒட்டக தோலை அவர் போர்த்தி கொண்டு வாழ்ந்தார். இருந்தாலும் யோவானுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருந்தது. எல்லோரும் பாவத்தை அறிக்கையிட்டு திருமுழுக்கு பெற வேண்டும் என்று சொல்லி யோவான் மக்களுக்கு பிரசங்கம் செய்தார். ஏராளமான மக்கள் யோவானை நோக்கி வந்தார்கள். நம்முடைய ஆண்டவரும் கூட யோவானிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றார். அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்தை யோவான் வைத்திருந்தார். மக்கள் மனமாறி திருமுழுக்கு எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு நம்முடைய ஆண்டவர் யோவானிடத்தில் சென்று திருமுழுக்கு பெற்றது கூட யோவானுக்கு கிடைத்த ஒரு பெரிய சிறப்பாக அமைகிறது. அடுத்ததாக பவுல் நம்மை போன்று ஒரு கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்தவர் அல்ல. தமஸ்கு செல்லுகின்ற பாதையிலே உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து அவரை சந்திக்கின்றார். அப்போது பவுல் தன்னை ஆண்டவருடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் தன்னை அர்ப்பணிக்கிறார். அப்படி அர்ப்பணித்து நற்செய்தி அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமை, அதை அறிவிக்காமல் போனால் அது எனக்கு ஐயோ என்று சொல்லி நற்செய்தி அறிவிப்பதே தன்னுடைய குறிக்கோள், வாழ்க்கை குறிக்கோள் என்று சொல்லி தீர்மானித்து அதை செய்வதற்கு முழு மூச்சாக செயல்பட்டவர். அதிகமாக பயணித்தவர், அதிக மக்களை சந்தித்தவர், அதிக திருச்சபைகளை உருவாக்கினவர், அதிக நிருபங்களை எழுதினவர். எனவே நற்செய்தியை அறிவிப்பதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக பவுல் கொண்டார். அதற்கு பின்னதாக நாம் அப்போஸ்தலர்கள் புத்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரத்திலே தொற்காள் அல்லது தபித்தாள் என்ற ஒரு சகோதரி, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான புதிய கண்டுபிடிப்புகள், புது விதமான இயந்திரங்கள். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்த தொற்காள் எந்த விதமான தையல் மிஷினும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஊசி நூல் மட்டும்தான் அவரிடத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில கணவன் இல்லாத பெண்கள், கைம்பெண்கள், அவர்களுக்கு ஆடையை தைத்து கொடுத்து கணவன் இல்லாத அந்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த கவலையை அவர் மாற்றினார். அதை தொற்காள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமாக செய்து குறிக்கோளாக அமைத்து வாழ்ந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருகிறார். இந்த உலகத்தை பார்ப்பதற்காக வரவில்லை. உலகத்திலே அதிசயங்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள், அதை போய் பார்ப்போம் என்று சொல்லி அதற்காக வரவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு நோக்கத்தோடு வருகிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன் என்று சொல்கிறார். நீதிமான்களுக்கல்ல, பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்று சொல்கிறார். அதை பவுல் ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற நம்முடைய ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு வாழ்ந்தவர், ஒரு குறிக்கோளோடு வாழ்ந்தவர். அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்களும் நானும் கூட இந்த உலக வாழ்க்கையை ஒரு குறிக்கோளுடைய ஒரு வாழ்க்கையாக, ஒரு நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இதை அமைப்போம். நாம் அதை செய்ய தீர்மானிப்போம், விரும்புவோம். மனம் உண்டானால் மார்க்கமும் உண்டு என்று சொல்வார்கள். Where there is mind, there is way. செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்தால் நிச்சயமாய் செய்வோம். எனவே ஒரு குறிக்கோளை வைப்போம். நம்முடைய விருப்பத்திற்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற வண்ணமாக ஒரு குறிக்கோளை வைத்து இந்த உலக வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ்வோம். அது நமக்கும் நல்லது, அடுத்தவருக்கும் நல்லது, ஆண்டவருக்கும் பிரியமாயிருக்கும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.